மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 2, அதுல புதுமை விளக்கு என்ற செய்யுள் பாடலில் உள்ள வினா விடைகளை மிக மிக எளிமையான முறையில் புத்தகத்திலேயே குறித்து நாம் படிக்கப் போகின்றோம். மதிப்பீடு பக்கம் 24. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. இடர் ஆழி நீங்குகவே. இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். இடர் துன்பம். 2. ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இ ஞானம் கூட்டல் சுடர். 3. இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இ இன்புருகு. இனி பொறுத்துக. அன்பு நெய் ஆர்வம் தகழி சிந்தை விளக்கு ஞானம் இடுதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்ம சரியான பதிலை பார்க்கலாம். அன்பு தகழி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. குருவினா 1. பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றனர்? பக்கம் 22 மற்றும் 23 இருக்கு. பக்கம் 22 பாடலின் பொருள் முதல் வரி பூமியை அகல் விளக்காகவும் இந்த மாதிரி இருக்கு. இதுல நீங்க என்ன எழுதிக்கலாம்னா பொய்கை ஆழ்வார் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் பூமியை அகல் விளக்காகவும். அடுத்தது பக்கம் 23 பாடலின் பொருள்ல முதல் வரி, இதுல நீங்க எழுதிக்கணும் பூதத்தாழ்வார் அன்பையே அகல் விளக்காகவும் உருவகப்படுத்துகின்றனர். அப்போ விடை பொய்கை ஆழ்வார் பூமியை அகல் விளக்காகவும் பூதத்தாழ்வார் அன்பையே அகல் விளக்காகவும் உருவகப்படுத்துகின்றனர். ரெண்டாவது கேள்வி, பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? இதற்கான விடை பக்கம் 22 இருக்கு. பக்கம் 22 பாடலின் பொருள், அதுல கடைசி வரி, இதுல நீங்க எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் தன் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாமாலை சூட்டினார். இது ரெண்டாவது கேள்வி. இனி சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. இதற்கான விடை பக்கம் 23 இருக்கு. பக்கம் 23 பூதத்தாழ்வார் அன்பை அகல் விளக்காகவும் ஆர்வத்தை நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தை இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏற்றினார். இதுவரைக்கும் சிறுவினா 1. இனி கடைசியா சிந்தனை வினா. பொய்கையாழ்வார் ஞானத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார். நீங்கள் எவற்றையெல்லாம் விளக்காக உருவகப்படுத்துவீர்கள்? இதற்கான விடை, பொய்கையாழ்வார் ஞானத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார். நீங்கள்னு எழுதியிருக்கக்கூடிய இடத்துல நான் ஒழுக்கம் மற்றும் அன்பு, ஒழுக்கம் மற்றும் அன்பு ஆகியவற்றை விளக்காக உருவகப்படுத்துவேன். இவ்வளவுதான் மாணவ செல்வங்களே, இன்றைய வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.